ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை தானமாவோ கடனாவோ கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய கடுமையான பண கஷ்டமும் வறுமையும் வரும். அதுலேயும் குறிப்பா இந்த 5 பொருட்களை கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொன்ன அறிவுரை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். பொதுவா நம்மளோட சாஸ்திரத்துல ஏகப்பட்ட தானங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தானங்கள் கொடுக்கறதால நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட சில பொருட்களையும் சில தான முறைகளையும் நம்ம தவறா கொடுக்கும்போது அது மிகப்பெரிய கடுமையான பாதிப்பை நமக்கு கொடுக்கும். ஏன்னா சில பொருட்களை தானமா கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால மீண்டே வர முடியாத பண கஷ்டம், வறுமை, வரவுக்கு மீறின செலவு, நோய், கடன், இந்த மாதிரி விபரீதமான மிகப்பெரிய விஷயங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சமயம் வந்து திரௌபதி கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்ப கிருஷ்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், துவாரகைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு கிருஷ்ணன் அப்படின்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க செஞ்ச அந்த ஒரு தவறான தானம் தான், அதனாலதான் இப்படி ஒரு நிலைமை வந்தது, இனிமே எச்சரிக்கையா இருங்க, இந்த மாதிரி தவறு நடக்காம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரை எச்சரிக்கை பண்ணது இல்லாம இனிமே உங்களுக்கு அந்த மாதிரி நிலைமை வராது அப்படின்னு சொல்லி அவரை ஆசீர்வாதமும் பண்ணி அனுப்புறாரு. அனுப்பினோடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த பாஞ்சாலிக்கு ஒண்ணுமே புரியல. திரௌபதிக்கு. அவங்க போய் கேட்குறாங்க, அண்ணா அப்படின்னதும் தங்கை. பொதுவா வந்து கிருஷ்ணனுக்கு திரௌபதினா அவ்வளோ பிடிக்கும். ஒரு சகோதரியா கிருஷ்ணனுக்கு திரௌபதி மேல அப்படி ஒரு அன்பு. அவங்களும் அண்ணா அண்ணான்னு அப்படி உயிரை விடுவாங்க. அப்படி ஒரு அண்ணன் தங்கை உறவு அவங்க ரொம்ப அழகா இருக்கும். அப்படி இருக்கிற அந்த தங்கை வந்ததும் கிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள உட்கார வச்சு என்னென்னலாம் அந்த உபசரிக்க முடியுமோ எல்லாம் கொடுத்தவொடனே, என்னம்மா என்னை பார்க்க எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க சில விஷயத்துக்காக வந்திருப்பாங்க, அதை சொல்லுவாங்க. சொன்னோடனே சரி கவலைப்படாதன்னு அவர் வந்து அவரோட அந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவார், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். அது ஒரு பெரிய கதை, ஒரு நாள் அந்த கதை என்னங்கிறதையும் நான் சொல்றேன். அப்படி செய்யும்போது கிருஷ்ணன் கிட்ட இவங்க அந்த சந்தேகத்தை கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தார்ல, அவர் பேர் வந்து ஹரதத்தர், அவர் பேர், அந்த செல்வந்தர் பேர் வந்தாரே, அவர் மிகப்பெரிய செல்வந்தராச்சு, அவருக்கு இடையில கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தது, சரியாயிட்டாரா, இப்ப என்ன அவர்கிட்ட தீவிரமா பேசிட்டு இருந்தீங்க, வழக்கம் போல உங்களோட அந்த பக்தர்களை சோதிக்கிற அந்த சோதனையை என்ன விடுறது இல்லையா, உங்க பக்தர்கள் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அதான் என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே கிருஷ்ணன் வந்து தன்னோட நெருக்கமான அன்பான பக்தர்களை வந்து சோதிப்பாரு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அது கிருஷ்ணன் சொல்றாரு, உண்மைதான், நான் வந்து என்னோட அன்பு பக்தர்களை நேசிக்கிறேன், அதுக்காகத்தான் அவங்கள வந்து நான் வந்து சோதிக்கிறேன். ஏன்னா என் பக்தர்களுக்கும் எனக்குமான அந்த கேப் வந்து விழுந்துடக்கூடாது, நாங்க ரெண்டு பேரும் எப்பயுமே பக்கத்துல இருக்கணும், நான் வந்து என்னோட பக்தர்கள் பக்கத்துல இருக்கணுங்கிறதுக்காக தான் சோதிக்கிறேன். ஆனா ஹரத்தத்திற்கு வந்ததுக்கும் என்னோட சோதனைக்கும் சம்பந்தமே இல்லை, நான் அவரை இந்த ஒரு சோதனைக்கு உள்ளாக்கல, அவர் பண்ண ஒரு தானத்தாலதான் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். இந்த ஹரத்தத்தருங்கிறவர் யாரு அப்படின்னா, அவர் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய தர்மவான், யார் என்ன கேட்டாலும் தானம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது ஒரு யாகம் பண்ணி அந்த யாகத்தின் பலனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா 21 பசுமாடை வந்து தானம் பண்றாரு. அப்படி தானம் கொடுக்கும்போது ஒரு வறியவன், எதுவுமே முடியாத ஒருத்தனுக்கு தானம் கொடுக்குறாரு. அவன் சரிவர அந்த பசுமாடை பராமரிக்காத அரை வயிறும் கால் வயிறுமா உணவு கொடுத்து அதை வந்து பசியிலேயே வச்சுட்டு இருக்கிறான். இது வந்து அவருக்கு தெரியாது. அதாவது தானம் நம்ம கொடுத்தா கூட அதை வாங்கிட்டு போறவன் முழுமையா பயன்படுத்துவானா, வீணாக்க மாட்டானா, அவனுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்காம அதை தான் நம்ம சொல்லுவாங்கல்ல, ஆத்துலயே போட்டாலும் அளந்து போடணும். அது தெரியாம நமக்கு நன்மை கிடைக்கும், பிரச்சனைகள் இருக்காது, தானம் கொடுக்கறது நல்லதுங்கிறதுக்காக நம்ம போய் வந்து ஒரு தவறான தானத்தை கொடுத்தோம்னா பிரச்சனை ஆயிடும். அதான் இவருக்கும் நடந்திருக்கும். அப்படி அந்த பசு கஷ்டப்படுறதால அந்த பசுவோட சாபம் இருக்கிறதுலே மிகப்பெரிய சாபம் வந்து பசுவோட சாபம். அதனால இவருக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா, சில நாட்கள்ல இவருக்கு வந்து தொழுநோய் வர ஆரம்பிச்சு. ஒரு தொழுநோய் வந்தோடனே ஒரு தீவிரமான கிருஷ்ணன் பக்தர். இவர் ஒவ்வொரு தானத்தையும் கிருஷ்ணன் பேரை சொல்லி தான் கொடுப்பார், கிருஷ்ணான்னு சொல்லி தான் கொடுப்பார். அந்த வார்த்தையை சொல்லாம அவர் வந்து ஒரு நாளும் இருந்ததில்லை, ஒரு நொடி கூட அவர் இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது அத்தனை தானமும் கிருஷ்ணன் பேர்ல தான் கொடுத்திருப்பார். ஒரு நாள் ஒரு மனசுடைஞ்சு போய் கிருஷ்ணன்ட்ட பிரார்த்தனை பண்ணுவார், கிருஷ்ணா அத்தனையும் உன் பேர்ல தான் செஞ்சேன், இது என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா இப்படிப்பட்ட தானங்கள் கொடுத்து கூட எனக்கு தொழுநோய் வந்துருச்சு, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, ரொம்ப எனக்கு சங்கடமா இருக்கு, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லுவார். அப்ப கிருஷ்ணன் நேர்லயே வந்துருவார். அந்த கிருஷ்ணன் சொல்லுவாரு, நடந்த விஷயத்த சொல்லுவார். இந்த மாதிரி உங்கள்கிட்ட தானம் வாங்கிட்டு போன பசு கஷ்டப்படுது, கொடுத்த தானத்தை திரும்பி வாங்க முடியாது, அதனால என்ன பண்ணுங்க, ஒரு ஆள் அனுப்பி அந்த பசுமாட்டை விலைக்கு வாங்குங்க அப்படின்னா அவன்கிட்ட போய் நல்ல விலை கொடுத்து அந்த பசுமாட்டை வாங்கினதான் அவனால பராமரிக்க முடியாத இருந்த அந்த பசுவை பக்கத்துல இருக்க ஒரு கோசாலை, கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு கோசாலையில கொண்டு போய் கொடுக்க சொல்லி சில வருடங்கள் அங்க இருக்கிற அத்தனை பசுக்கும் சேவை செய்ய சொல்வார். அதாவது பெரிய பணக்காரரான இவரை பசுமாட்டுக்கு கொட்டகையில இருக்கக்கூடிய வைக்கல் போடுறது, அதுக்கு புல்லு கொடுக்கறது, அது சாணத்தை எடுத்து போடுறது, இந்த மாதிரி பசுக்கு சேவை செய்யுங்க, மற்றபடி தன்னால உங்க பாவங்கள் அழிஞ்சு உங்களோட பழைய நிலைமைக்கு வந்துருவீங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதே போல அவர் சில வருடங்கள், 2 வருடமோ என்னமோ செஞ்சிருப்பார். செஞ்ச உடனே அவருக்கு மறுபடியும் தொழுநோய் எல்லாம் போய் நல்ல உடல் ஆரோக்கியம் வந்துடும், நல்லபடி ஆயிடுவாரு. அதுக்குதான் வந்து கிருஷ்ணனை பார்த்து நன்றி சொல்லிட்டு தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பும் கேட்டு போவார். அப்ப கிருஷ்ணன் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, தானம் கொடுக்கறது நல்லதுதான், ஆனா சரியான நபருக்கு சரியான பொருளை தானம் கொடுக்கல அப்படின்னா அது மிகப்பெரிய பாவம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திரௌபதி கேட்பாங்க, அப்ப தானம் கொடுக்கறதுல கூட நம்ம சில விஷயங்களை கடைபிடிச்சே ஆகணுமா, அது கட்டாயமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்ப கிருஷ்ணன் அழகா சொல்லுவார், தானத்துல எத்தனையோ வகையான தானங்கள் இருக்கு, எத்தனையோ உயர்வான மேன்மையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய தானங்கள் இருக்கு. ஆனா அதை நம்ம சில பொருட்களையோ சில தவறான நபர்களுக்கோ சில தவறான தானத்தையோ நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு நன்மைக்கு பதிலா பாவத்தையும் மிகப்பெரிய கொடுமையான விஷயங்களையும் நமக்கு வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப திரௌபதி வந்து ஆச்சரியமா கேட்பாங்க, அப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்ப கிருஷ்ணன் சொல்லுவார், ஒரு கதையை சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, சத்தியவதி அப்படின்னு ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த பெண், அவங்க அப்பா வந்து மீனவ குடும்ப தலைவர். அப்படி இருக்கிற அந்த பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த கதையை சொல்லுவார். என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, பொதுவா மீனவர்கள்னா எப்படி இருப்பாங்க அந்த காலத்துல இருந்தா, கடலை ஒட்டி தானே வீடு இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க மீனவ குடும்ப தலைவரா அவங்க அப்பா இருக்கிறதால அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் வசதியான குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது தானம் யார் என்ன கேட்டாலும் அந்த பொண்ணு கொடுக்கக்கூடியவங்க, யார் வந்து என்ன கேட்டாலும் அவங்க வசதிக்குட்பட்ட பொருளா இருந்ததுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஒரு சமயம் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, காலையில உணவு தயார் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஏழ்மையானவர், அது பிச்சை எடுப்பாங்க இல்லையா, அவர் வந்து உணவு கேட்டிருப்பார். அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, சாப்பாடு தயாராக நேரம் ஆகும் அப்படிங்கிறதால அவரை காக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி முதல் நாள் இரவு இருக்கக்கூடிய அந்த பழைய உணவை வந்து தானம் பண்ணி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவரோட அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கிழிஞ்சிருக்கும். அந்த கிழிஞ்ச உடை வச்சிருக்கிறதால தன்னோட அப்பாவோட பயன்படுத்தின, பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ட்ரெஸ் வச்சிருந்தோம் அப்படின்னா 1-2 ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அவங்க ரொம்ப அதிகமாக பயன்படுத்தாத சில உடைய அந்த ஏழ்மையான நபருக்கு தானம் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் செலவுக்கு காசும் கொடுத்துருவாங்க. கொடுத்து நல்லபடியாக நீங்கள் வந்து உங்களோட இதை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. சில நாட்கள் கழிச்சு அந்த ஊர்ல, அதாவது புயல் வீச ஆரம்பிச்சிடும். புயல் வீசினதால நிறைய பேரோட வீடுகள் வந்து ரொம்ப சேதாரமாயிடும். இந்த வீட்டை கட்டுறதுக்காக சில பொருட்களை தானம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம பயன்படுத்துறோம்ல இப்ப வீடுகள்லாம் வந்து கடப்பாறை, கத்தி, இந்த மாதிரி பொருட்களையும், அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா துடப்பம், அதுக்கப்புறம் சமையல் பாத்திரம், இதெல்லாம் வந்து தானமா கொடுப்பாங்க. அவங்க வீட்டுல பயன்படுத்தாம இருக்கிறத வந்து தானமா கொடுப்பாங்க. கொடுத்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, சில நாட்கள்லயே அவங்க வீடு திருட்டு போயிடும். வீட்டுல இருக்கிற எல்லா பொருளுமே திருட்டு போயிடும். அப்புறம் அவங்க வீடு ஒரு நாள் தீ பிடிச்சி எரிஞ்சிரும். அத்தனை பொருளும் எரிஞ்சிரும். எரிஞ்ச உடனே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இவங்களதான் குறை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்பவுமே அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க எல்லாமே கொடுத்துட்டு இருந்தியே, கடைசியில இப்ப நமக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு, நீ தானே சொல்லுவ நமக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். அதாவது ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க, தனக்கு எஞ்சியதுதான் தானமும் தர்மமும் அப்படின்னா தனக்கு போக இருக்கிற பொருளை கொடுக்கறது தானமும் தர்மமும் இல்லை. ஒரு மனிதனோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்பதான் அவனுக்கு பிறவி ஏற்படுது. இந்த பாவ புண்ணியம் எதன் அடிப்படையில கிடைக்கும் அப்படின்னா, எஞ்சி இருக்கிற தானமும் தர்மமும் மட்டும்தான் நம்ம கணக்குக்கு வரும். அதாவது பாவமும் ஒரு பக்கம், நம்ம பண்ணியிருக்கிற புண்ணியமும். இந்த புண்ணியம் எதன் அடிப்படையில வருது? தான தர்மத்தின் அடிப்படையில் வருது. அதனாலதான் தனக்கு மிஞ்சினது தானமும் தர்மமும் தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு போக இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அவங்க வீட்டுல எல்லாம் சொல்லி திட்டுறாங்க. இந்த பொண்ணு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இத்தனை தான தர்மம் கொடுத்து கூட நம்ம வாழ்க்கை வந்து இந்த அளவுக்கு மோசமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கடல்ல விழுந்து தன்னோட உயிரை விடுறதுன்னு முயற்சி பண்றாங்க. அப்படி போறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, கை வந்து அந்த பொண்ணை பிடிச்சி நிப்பாட்டுவாங்க. யாரு அப்படின்னு திரும்பி பார்த்தா மகாலட்சுமி வந்துருவாங்க. அந்த உடனே மகாலட்சுமி சொல்லுவாங்க, மகளே நீ எத்தனையோ தர்மங்கள் வந்து கொடுத்துருக்கிற, நான் வந்து ஒவ்வொரு முறையும் நீ தர்மம் கொடுக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறேன் உன்னை நினைச்சு. ஆனா வந்து சில பொருட்களை தர்மம் கொடுக்க கூடாதுங்கிற விஷயம் உனக்கு தெரியல, அதனாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவா. அப்ப அவ சொல்லுவா, யார் ஒருத்தங்க வந்து கஷ்டத்துக்கு கேட்கும் போது இல்லைன்னு சொல்ற மனசு எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் தினமும் சாமி கும்பிடுவேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட தானம்னு வந்து ஒருத்தங்க கேட்கும் போது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும், அதனாலதான் நான் கொடுத்தேன். இதுல வந்து இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு எந்த வரைமுறையும் எனக்கு தெரியாது, அப்படி நான் எதையும் கடைபிடிக்கல. இல்லைன்னு ஒருத்தவங்க கேட்கும் போது அது நம்மள்ட்ட இருந்தா அதை அவங்களுக்கு கொடுக்கறது தானே சரி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மகாலட்சுமி சொல்லுவாங்க, நீ சொல்றது சரிதான், ஆனா சில பொருட்களை தானம் கொடுக்கறதால நமக்கு புண்ணியம் வராது, அதன் அடிப்படையில பாவம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அன்னதானம் பண்றது நல்லது. இருக்கிற தானத்திலேயே உயர்ந்த தானம் அன்னதானம். அன்னதானம் பண்றவங்கள ஒரு நாளும் வெயில் சுடாது, அவங்களோட பாவங்கள் ஒரு நாளும் அவங்களுக்கு தண்டனையே வாங்கி தராது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அன்னதானம் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, பழைய உணவை ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. இதனால நமக்கு புண்ணியம் வராது, பாவம் தான் வரும். அவங்க அந்த தப்பை பண்ணியிருப்பாங்க. பழைய உணவு தானம் கொடுத்தோம் அப்படின்னா வரவுக்கு மீறின செலவு நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மகாலட்சுமி சொல்லுவாங்க. நீ பண்ண மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது வந்து துணி ஆடையை தானமா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். ஆனா நாம பயன்படுத்தின எந்த ஆடையையும் நம்ம யாருக்கும் தானமா கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கெட்ட சகுனங்கள், தரித்திரியத்தை நம்ம வீடு தேடி கூப்பிட்டு வந்துடும். எப்பவுமே நீங்க ஆடை தானம் பண்ணணும்னா புதுசா இருக்க ஆடையை தான் தானம் பண்ணணும். நீங்க பயன்படுத்தின பழைய துணிகளை, கிழிஞ்ச துணிகளையோ யாருக்கும் தானம் கொடுக்கவே கூடாது. மூணாவது, துடப்பத்தை வந்து யாருக்குமே தானம் கொடுக்க கூடாது. அதாவது விளக்கமாறு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, துடப்பம், வீடு கூட்டக்கூடிய துடப்பத்தை யாருக்குமே தானம் கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல முக்கியமான பொருள், ஏழையிலிருந்து பணக்காரன் வரைக்கும் எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து துடப்பம். அதுலதான் மகாலட்சுமி வாசம் செய்யறதா சொல்லப்படுது. ஒருத்தர் வீட்டுல மகாலட்சுமி பிடிச்சு போய் அவங்க வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து உட்கார்ற இடம் வந்து துடப்பம்னு சொல்லப்படுது. அதனாலதான் எப்பவுமே துடப்பத்தை வந்து மறைவா வச்சிருக்கணும். துடப்பம் தேஞ்சு போச்சு அப்படின்னா அடுத்த துடப்பம் மாத்தணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட துடப்பத்தை இரவலாவோ, அதாவது கடனாவோ தானமாவோ அடுத்த நபர் கொடுக்கக்கூடாது. ஆனா நீங்க வந்து துடப்பத்தை தானம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பயன்படுத்தினதை கொடுக்கக்கூடாது. தானம் பண்ணணும் அப்படின்னா கடையிலிருந்து வாங்கி அப்படியே அந்த நபருக்கு கொடுத்துடணும். நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து தானம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு கெட்ட பலன்களை தரக்கூடிய இந்த கத்தி, கடப்பாறை, ஊசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூர்மையான ஆயுதம், இதெல்லாம் ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. இவங்க வீடை கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கத்தி கடப்பாறைகளை தானம் கொடுத்துருப்பாங்க. பொதுவாக இரும்பு பொருளை வந்து தானம் கொடுக்கறது நல்லது. ஆனால் அதுலேயும் சில விதிமுறைகள் இருக்கு. இந்த ஆயுதங்களால வேற யாருக்கோ எந்த ஆபத்தோ ஏற்பட்டதுன்னா நீங்க கொடுத்த புண்ணியம் வந்து உங்க கணக்குல சேராது, அந்த கெட்ட பலன் தான் உங்க கணக்குல சேரும். இது கெடு பலன்களை மட்டும் தரக்கூடிய பொருள். இதை ஒருபோதும் யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில இருந்து எப்பவுமே உப்பை யாருக்கும் தானம் கொடுக்கவே கூடாது. ஒரு உப்பை தானம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரூபாயாவது காசை வாங்கிக்கிட்டு, இப்போ நீங்கள் நம்மள்ட்ட யாராவது இரவலா ஒரு டம்ளர் உப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ கேட்கறது இல்லை, முன்னொரு காலத்துலலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. கேட்டாங்கன்னா குறைஞ்சதா ஒரு ரூபாயாவது வாங்கிக்கிட்டு அந்த உப்பை கொடுக்கணும். இரவலாவோ தானமாவோ உப்பை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் குறைவில்லாமல் வச்சுக்கக்கூடிய பொருளை உப்பு ஒன்று. அதே மாதிரி உப்பை எப்பவுமே குறையாம வச்சுக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி குறைஞ்சாலுமே தரித்திரமும் உங்களுக்கு பண கஷ்டமும் நெருங்கி வந்துட்டே இருக்கும். நீங்க தானம் கொடுக்குறீங்களோ இல்லையோ குறைவில்லாம பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற எந்த பாத்திரத்தையும் யாருக்கும் இரவலாவோ இல்லை வந்து தானமாவோ கொடுக்கக்கூடாது. வாங்கி கொடுக்கணும்னா புதுசு வாங்கி கொடுங்க, நீங்க பயன்படுத்தின பொருளை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பண கஷ்டம் தான் உங்களுக்கு கொண்டு வரும். அதுக்கப்புறம் இரவு வந்து விளக்கேத்தினத்துக்கு அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் பால் பொருட்கள் எதையுமே தானம் கொடுக்கக்கூடாது. பால், மோர், தயிர், வெண்ணெய் இது சம்பந்தப்பட்ட எந்த பொருளையுமே தானம் கொடுக்கக்கூடாது. ஏன் தானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, அது அத்தனையும் லட்சுமி சம்பந்தப்பட்ட பொருள். அதனால தானம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம லட்சுமியே தானம் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு. சில அறிவியல் காரணங்கள் சொல்லணும் அப்படின்னா, இரவு நேரத்துல பால் சம்பந்தப்பட்ட பொருளை உணவாகவே எடுத்துக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் எடுத்துக்கூடாது அப்படின்னா, பகல் பொழுது முழுக்க வந்து வெயிலால் ஆனது, இரவு பொழுது வந்து நம்ம சுத்தி இருக்கிற அந்த சூழ்நிலையே வந்து தன்னை குளிர்ச்சிப்படுத்திக்கும், அதாவது பூமியை தன்னை குளிர்ச்சிப்படுத்திக்கும். அந்த சமயம் நம்மளோட ரெண்டு நாடி இருக்கும் இல்லையா, சூரிய நாடி, சந்திர நாடி. இந்த சந்திர நாடி தான் நமக்கு அதிகமாக ஓடும். நம்ம உடம்ப நம்மள அறியாமலே நம்மளோட மூச்சு வந்து குளிர்ந்த நிலையில கொண்டு வந்துட்டு இருக்கும். அப்ப நீங்க குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் உறுப்புகள் கெட்டு போயிடும். சீக்கிரமே ஒண்ணு ஒன்றும் கெட்டு போய் உங்களுக்கு பல நோய்களை உண்டு பண்ணும். இதனால குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கூடாது. அகத்தியரோட அந்த ஒரு நூல்ல கூட அழகா சொல்லியிருப்பார், எந்த மாதிரி பொருட்களை உணவுல எடுத்துக்கிறதுனால ஒரு மனிதன் வந்து நோய் இல்லாம வாழ முடியும், எதை எடுத்துக்க கூடாதுன்றதுல பால் பொருட்களை இரவுல உணவா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க தானமா கொடுத்தா அவங்க என்ன பண்ண போறாங்க, அதை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தினா அதனால வர அத்தனை கெடுபலன்களும் உங்களை தான் வந்து சேரும். அதுக்கப்புறம் நாம எண்ணெய் ஊற்றி பயன்படுத்தின விளக்கு எதையுமே தானம் கொடுக்கக்கூடாது. தானமாக கொடுக்கவே கூடாது. யாருக்காவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா புதுசாக கொடுக்கணும். நம்மள்ட்ட இருக்கிற பயன்படுத்தாத பொருள் தானே அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாம வீட்டில் பயன்படுத்தின எண்ணெயை யாருக்குமே தானம் கொடுக்கக்கூடாது. வீட்டில் பயன்படுத்தின எண்ணெயை தானம் கொடுக்கறதும் லட்சுமி தானம் கொடுக்கறதும் ஒன்று. ஆனால் புதுசாக எண்ணெய் வாங்கி நாம கோயிலுக்கோ மற்ற நபருக்கோ தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம முன்னோர்களை திருப்திப்படுத்தும். ஆனால் பயன்படுத்தின பழைய எண்ணெயை தானமாக கொடுக்கக்கூடாது. இதை நிறைய பேர் நானே பார்த்துருக்கிறேன் கொடுக்கறத. அது மிகப்பெரிய தவறான விஷயம். அதே மாதிரி காலனின்னு சொல்லக்கூடிய செருப்பு இருக்கு இல்லையா, நாம பயன்படுத்தாம வச்சிருப்போம். அதை சரி இன்னொருத்தங்களுக்கு தானமா வந்து கேட்கறாங்கன்னா கொடுக்குறோம் அப்படின்னா நிச்சயமா கூடாது. ஒருத்தங்களுக்கு காலனியை தானமா பண்ணணும்னா புதுசாக தான் தானம் பண்ணணும். பயன்படுத்தின பொருளை தானம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வருமானத்துல மிகப்பெரிய தடை வரும். கடைசியா நாம பயன்படுத்துற நகை இருக்கு பாத்தீங்களா, நகை வந்து லட்சுமியோட அம்சம் சொல்லப்படுது. அந்த நகையை யாருக்கும் இரவலாவோ அதாவது கடனாவோ இல்ல தானமாவோ கொடுக்கக்கூடாது. நீங்க வாங்கி வேணா கொடுக்கலாம். இப்ப யாருக்காவது நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா புது நகையை வாங்கி கொடுக்கலாம். ஆனா நீங்க பயன்படுத்தின நகையை யாருக்கும் தானமாவும் கொடுக்கக்கூடாது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி இரவலாவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பல வருடங்கள் பண பிரச்சனையில மாட்டிப்போம், பண சிக்கல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் லட்சுமி வாசம் செய்யற பொருளா இருந்தா கூட இதுக்கு பின்னாடி பல அறிவியல் காரணமும் சில ஆன்மீக காரணங்கள் இருக்கு. ஒண்ணு ஒன்னையும் சொன்னா அதுவே ரொம்ப நேரம் ஆயிடும். இந்த பொருட்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இரவலாவோ தானமாவோ கொடுக்காம இருங்க. நிச்சயமா உங்களுக்கு பண பிரச்சனையும் இதுவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க. அவங்க பண்ண தப்பெல்லாம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அந்த பிச்சைக்கார நபர் அவருக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பழைய சோத்தையும் பழைய துணியையும் கொடுத்துருப்பாங்க. அதுவே பெரிய பாவம், அதனால அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வீட்டுக்கு போக சொல்லுவாங்க. இன்னையிலிருந்து நான் சொன்ன விஷயத்தை கடைபிடிச்சு உன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வா, மற்றதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் திருடினது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த திருட்டுல இருந்து அவங்க வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட அத்தனை செல்வத்தையும் திரும்ப மீட்டு அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதன் மூலயமா மறுபடியும் ஒரு புது வீடு கட்டிடுவாங்க, நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் அந்த கதையை முடிப்பார். நான் வந்து தானம் கொடுக்க கூடாதுன்னு நான் எங்கேயுமே சொல்லலை. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பயன்படுத்தின பொருளை தானம் கொடுக்க கூடாதுங்கிறது நம்ம சாஸ்திரத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லப்பட்டிருக்க சில விஷயம். அதுவும் நம்ம பயன்படுத்திட்டு வேணாம்னு வச்சிருக்கிற பொருளை தானமா கொடுக்கவே கூடாது. அது எந்த பொருளா வேணா இருக்கலாம். அதுல குறிப்பிட்ட இந்த பொருட்கள் உங்களுக்கு பாவத்தை தான் சேர்க்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை கடைபிடிக்க பாருங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.